நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய திருத்தலத்திலே நம் ஆண்டவர் நற்கருணை நாதரோடு அவரை முகமுகமாக தரிசிக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இந்த நாளுக்காக, இந்த பொழுதுக்காக இறைவனுக்கு, நற்கருணை ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இதோ ஒரு நிமிடம் நாம் நம்மையே இந்த இறைவன் பாதம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய தேவைகள், நம்முடைய விண்ணப்பங்கள், கருத்துக்கள் அனைத்தையுமே கண்முன் கொண்டு வந்து, என் அன்பு தெய்வமே, இதோ இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே கோடி அற்புதரை நாடி வந்திருக்கிறேன், அவருடைய பரிந்துரை தேடி வந்திருக்கிறேன், அவர் உம்மிடத்தில் அறிக்கையிடுகிற அனைத்து விண்ணப்பங்களையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம் என்று சொல்லி நாம் நம்முடைய விண்ணப்பங்களை இப்பொழுது இறைவன் பாதம் சமர்ப்பிப்போம். என்ன தேவையோ அதை எல்லாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுங்கள். உங்கள் பிரச்சனைகளை அறிக்கையிடுங்கள், கண்ணீரை சொல்லுங்கள். இறைவன் இதோ இப்பொழுது ஆவியால் உங்களை ஆட்கொண்டு உங்களை வழிநடத்த இருக்கிறார். அப்படியே மௌனமாக உங்களுடைய கருத்துக்கள், விண்ணப்பங்களுக்காக சிறப்பாக ஜெபித்து கொண்டே இருங்கள்.
ஆவியானவர் அற்புதத்தின் தெய்வம், அனலாக நம்மை நிரப்புகிறவர். இதோ இந்த நேரத்தில் நம் ஒவ்வொருவரையுமே ஆட்கொள்ள அனைவரும் எழுந்து நின்று ஆவியானவருடைய பிரசன்னத்தை நம்முள் வாங்கி இந்த ஆராதனை பொழுதை நிறைவாக முழுமையாக அனுபவிக்க, சோர்வுகள் நீங்க, அசதிகள் நீங்க, சாத்தானுடைய செயல்பாடுகள் நீங்க ஆவிக்குள் இணைவோம். நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. அனைவரும் பாடுங்க. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே, நிறைவே நீர் வேண்டுமே ஆவியானவரே. நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே ஆவியானவரே. ஆவியானவரே, இதோ இந்த நேரத்தில் இங்கே சூழ்ந்திருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் ஆட்கொள்வீராக. இவர்களை ஆசீர்வதியும், இவர்கள் எண்ணங்களை ஆசீர்வதியும். சோர்வுகள் நீங்கட்டும், அசதிகள் நீங்கட்டும், சாத்தானுடைய செயல்பாடுகள் நீங்கட்டும். உமது பிள்ளைகள் உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். இந்த தெய்வீக பிரசன்னம், தெய்வீக வல்லமை இவர்களை ஆட்கொள்ள நான் செபிக்கிறேன். இந்த இடம் முழுவதும் ஆவியால் நிரம்ப நான் செபிக்கிறேன். இதோ சிறப்பாக இந்த நேரத்திலே அரசு தேர்வு எழுதுகின்ற ஒவ்வொரு மாணவ பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல ஞானம், நல்ல அறிவு, நினைவாற்றல், அதிகமான மதிப்பெண்களோட வெற்றி பெற அவர்களுக்கு ஆற்றலையும் கொடுப்பீராக. தூய ஆவியால் நிரப்புவீராக. எங்கள் ஒவ்வொருவரையுமே இந்த நேரத்தில் உமது பாதம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்களை தாங்கிக் கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். அனைவரும் அமருங்கள்.
பலவீனமானவர்களை கடவுள் விடுவிக்கிறார். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் பல்வேறு பலவீனங்கள், பல்வேறு வியாதிகள், எனக்கு யார் விடுதலை கொடுப்பார், எனக்கென்று ஆறுதல் சொல்லுபவர் யார் என்று கூனி குறுங்கி ஒதுங்கி அவமானப்பட்டு நிற்கிற சூழ்நிலையிலே ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் விடுதலையும் கொடுப்பவராக இருக்கிறார். இதை இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் படிக்கிறோம். என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வலுமின்மை நிறைவாய் வெளிப்படும். பிரியமானவர்களை, என் அருள் உமக்கு போதும் என்று சொல்லுகிறார். வலுவின்மையில் தான் எனக்கு கடவுளுடைய வலிமை வல்லமை எனக்கு வெளிப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் சோர்ந்து இருக்கிறேன், பல வியாதியில் இருக்கிறேன், பலரால் தள்ளப்பட்டு இருக்கிறேன், என்னுடைய கண்ணீர் கவலையை நினைத்து நினைத்து கூனி குறுகி இருக்கிறேனே, அந்த நேரத்தில் இந்த நற்கருணை ஆண்டவர் வலுவை கொடுக்கிறார். பல சமயங்களில் நாம் பலவீனமாக உணர்கிறோம். உடல் ரீதியாகவோ உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது ஆன்மீக ரீதியாகவோ நமது பலவீனத்தில் அவருடைய வல்லமை மிகவும் பிரகாசிக்கிறது என்று இயேசு நமக்கு இந்த இறை வாக்கின் மூலமாக நினைவுபடுத்துகிறார். Praise the Lord, praise the Lord. நற்கருணை என்பது சிறியதாகவும் உடையக்கூடியதாகவும் தோன்றும் ஒன்றில் இதன் மூலமாக கடவுளின் பலம் செயல்படுவதற்கான இறுதி அடையாளமாகவே இருக்கிறது. இது உடைக்கப்பட்டு நமது உள்ளத்திற்குள் வருகிற பொழுது நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள், வல்லமை கிடைக்கிறது. இன்று நாம் சோர்ந்து போய் வந்திருக்கலாம், பல சுமைகளை தூக்கி வந்திருக்கலாம். அவை எல்லாவற்றையுமே நீக்கக்கூடிய வல்லமை இந்த நற்கருணை ஆண்டவருக்கு உண்டு. இதைத்தான் திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினெட்டிலே படிக்கிறோம். உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார். உடைந்த உள்ளம், உடைபட்ட உள்ளத்தில் அருகிலேயே நம் ஆண்டவர், நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார். ஐயோ, நான் எங்கு போவேன், எனக்கு யாரு ஆறுதல் சொல்லுவார்கள், இந்த பிரச்சனைக்கு எனக்கு தீர்வு கிடைக்காதா என்று உள்ளம் உடைந்தவர்களாக நொறுங்கியவர்களாக இருக்கிற நேரத்திலே இந்த ஆண்டவர் நான் உன் அருகிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, விவிலியம் முழுவதும் கடவுள் தம்மை நம்புபவர்களை விடுவிக்கிறார். யாரெல்லாம் கடவுளை உண்மையாகவே நம்புகிறார்களோ, கடவுள் எனக்கு இந்த புதுமையை அற்புதத்தை செய்வார் என்று நம்புகிறவர்களுக்கு விவிலியத்தில் பல இடங்களில் பார்க்கிறோம், அநேக அற்புதங்களை இந்த ஆண்டவர் செய்திருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அவ்வளவு நாட்கள் அடிமையாக இருந்த மக்களை கடவுள் தன்னுடைய இரக்கத்தினால் மீட்டு அவர்களை விடுவித்தார்.
தாவீதை எதிரியிடமிருந்து மீட்டார். தன்னை சூழ்ந்திருந்த எல்லா எதிரிகளுக்கு முன்பாக கடவுள் தாவீதை உயர்த்தினார். நற்செய்தியிலே எண்ணற்ற மக்களை குணமாக்கினார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பல்வேறு புதுமைகளை செய்தார். அவரை அண்டி வந்தவர்கள், நாடி வந்தவர்கள், நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கு எல்லாமே அவ்வளவு புதுமைகளை அற்புதங்களை செய்தவர் தான் இந்த இயேசு. நற்கருணை ஆண்டவர் சிறப்பாக இன்று நம் பயம், சந்தேகங்கள் மற்றும் பாவங்களிலிருந்து விடுவிக்க வருகிறார். Praise the Lord, praise the Lord. நமக்கு பல்வேறு பயங்கள் இருக்கலாம், பல்வேறு ஆபத்துக்கள் இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் கூட ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு ஆறுதல் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த ஆண்டவர் நமக்காக இருக்கிறார். இதோ சிறப்பாக கோடி அற்புதருடைய கரங்களிலே தவழ்ந்த இந்த நற்கருணை ஆண்டவர் இன்று நம்மை பார்த்து நமக்கு ஆறுதல் கூட வருகிறார், நம்மை அரவணைக்க வருகிறார். இவருடைய அற்புதங்கள், இவருடைய அடையாளங்கள் ஒவ்வொன்றும் விவிலியத்திலே தெளிவாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த இந்த நற்கருணை ஆண்டவர் இன்று நம் ஒவ்வொருவரையுமே பார்த்து கொண்டிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தை உற்று நோக்குகிறார். உடைந்த உள்ளங்களுக்கு அருகாமையிலே இருக்கிறார். நொந்து போன நைந்து போன இதயங்களை தேற்றுவதற்காக இந்த இயேசு நம்மோடு இருக்கிறார். இவருடைய வல்லமை மிக பெரியது, இவருடைய குணப்படுத்தும் ஆற்றல் மிக பெரியது. உங்கள் ஒவ்வொருவரையுமே இந்த நேரத்தில் பெயர் சொல்லி அழைத்தவர். அப்படியே கண்களை மூடி கண்களை மூடி நம்மையே ஒப்பு கொடுப்போமே. இந்த நற்கருணை ஆண்டவரை கண்முன் கொண்டு வருவோம். இந்த வல்லமையுள்ள தேவனை கண்முன் கொண்டு வருவோம். இயேசுவே, என் நற்கருணை ஆண்டவரே, இதோ இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே, இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய், கோடி அற்புதர் பதுவை அந்தோணியார் உம்மோடு இணக்கமாக நெருக்கமாக இருந்து நாங்கள் கேட்பதையெல்லாம் அவர் எங்களுக்கு உம்மிடத்தில் பரிந்து பேசி பெற்றுக் கொடுக்கிறாரே, அந்த வல்லமை நாங்கள் இன்று உணர்கிறோம். இந்த புனிதருடைய பரிந்துரை எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. எங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்வில மகிழ்ச்சி உண்டு. உம்மை நம்பி வாழ்கிறவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு நிமிடம் கூட நீர் அவர்கள் விட்டு விலகிடாமல் அவர்களோடு அரவணைத்து வாழ்கிறீர் என்பதை உணர்கிறோம் தெய்வமே. இதோ இந்த நேரத்தில், அற்புதமான நேரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நற்கருணை ஆண்டவர் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் பாதவரை நிரப்புகிறார். அனல் கொண்டு எழ செய்கிறார், வல்லமையை பொழிகிறார். உணர்ந்து பாருங்கள், உங்களை தொட்டு குணப்படுத்துகிறார்.
அன்று பார்வையற்றவன் கத்தினானே, இயேசுவே தாவீதின் மகனே என் மீது மனம் இறங்கும் என்று கத்தினானே. இதோ இந்த புனித தலத்திலே இருந்து நான் கூட கூப்பிடுகிறேன், இயேசுவின் பெயரை வைத்து கூப்பிடுகிறேன். இயேசுவே நீ வாரும், இந்த மக்களை தொட்டு குணப்படுத்த வாரும், இவர்களை ஆசீர்வதிக்க வாரும் என்று ஜெபிக்கிறேன். இவர்கள் உள்ளங்களில் நீ தங்கும் ஆண்டவரே. யாரிடம் செல்லுவார்கள்? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் அன்றோ உண்டு, நிலைவு வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் அன்றே உண்டு ஆண்டவரே. உம்மால் முடியாதது ஒன்றுமில்லை, கூடும் எல்லாமே உம்மால் கூடும், கூடாதது எதுவும் இல்லை. பல்வேறு அதிசயங்கள் செய்தவர். இதோ இந்த பாடலை பாடுகிற பொழுது தியானித்தவாறு என்னோடு சேர்ந்து பாடி ஆண்டவரால் கூடும் என்று சொல்லி செபத்திற்குள் கடந்து செல்லுவோம். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எல்லாம் சேர்ந்து பாடுங்க.
கூடுமே
எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கைதட்டி. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மீண்டும். கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. பாடுங்க. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. பாடுங்க. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சொல்லுங்க. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு
பின்னோக்கி சென்றதையா.
ஆமாம்,
கூடுமே
எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. மீண்டுமாக
கூடுமே.
கைகளை உயர்த்தி தலை தாழ்த்தி என்னோடு கூட ஜெபியுங்க.
எல்லாம்
இதோ இந்த நேரத்தில் எல்லாம் கூடும் என்று சொல்லி நான் உங்களுக்கு அனைத்தையும் செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இதோ உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் குறைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் வியாதிகளை கண்ணோக்குகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் உற்று நோக்குகிறார். உங்களுக்கு விடுதலை இப்பொழுது இந்த நேரத்தில் கொடுக்கிறார். வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. நற்கருணையின் குணப்படுத்தும் ஆற்றல் ஒவ்வொருவருக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நற்கருணை தேவன் உங்களை உற்று நோக்குகிறார். பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு உள நலங்கள், மன பிரச்சனைகளை குணப்படுத்துகிற ஆண்டவர் உங்களை தொட்டு குணப்படுத்துகிறார். ஆசீரோடு மகிழ்ச்சியோடு என் அன்பு தேவனே என்னுள் வாரும், இயேசுவே என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லுங்கள். உங்களை சந்திக்கிற தேவன் உங்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். என்னால் அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். எதுவும் என்னால் முடியாதது இல்லை என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், பல்வேறு துன்பங்கள் இருக்கலாம், அனைத்திற்கும் விடுதலை கொடுக்கிற நற்கருணை ஆண்டவர் இதோ உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருப்பதை பாருங்கள், அனுபவியுங்கள். உங்களுக்காக உங்களுக்காக எல்லா புதுமைகள் செய்தவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறார், வியாதிகளை குணப்படுத்துகிறார். இதோ இந்த நேரத்திலே அரசு தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் சந்திக்கிறார். அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார், நல்ல அறிவை கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், வல்லமையை கொடுக்கிறார், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கிறார். பல்வேறு பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, குடும்பத்தில் வறுமை, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் கடவுள் விடுதலை கொடுக்கிறார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று சொல்கிறார். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
ஆ உம்மால் அப்பா, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. இந்த ஆசிரை பெற்றவர்களாக மாண்புயர் கீதம் பாடி இறுதி ஆசிரை பெறுவோம்.
மாண்புயரின் அருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியமர் தேவன் வாழ்கவே.
வானின்றவருக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாது அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலி.